இது ஒரு மண்டபம். ஆறு இருபத்தி நாலு கால் மண்டபம். முப்பது கால் முப்பது கால் மண்டபம். அதான் வாசல் இருக்குது. இது உள்ளே உள்ளே போக முடியல. இந்த மண்டபத்தை பார்த்துட்டு போகலாம். இதோ நந்தி இருக்குது. நந்திகேஸ்வரர், நந்தீஸ்வரர். அதுதான் அந்த இது இருக்குது. இது சிலை சாத்திருக்காங்க. நந்தி இருக்குது, பலிபீடம் இருக்குது. இது மூடிட்டது. இது அசலேஸ்வரர் சன்னதி, அருணறி அப்பர். இது உள்ளே மூடி வச்சுருக்காங்க. இப்படி பல சன்னதிகள் இருக்குது. வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. மேலே பெரிய கோயில், மேலே மண்டபம் போல் வச்சு இது வச்சுருக்குறாங்க. படி வச்சு வச்சுருக்காங்க. அங்கே அங்கேயே சின்ன சின்னதாக வச்சுருக்குறாங்க. இது கைலாச நாயர், கைலாச தியாகர். இது உள்ளே வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் பூட்டிட்டாங்க. உள்ளே இருக்குது. அவர் தான் கைலாச தியாகர். பலிபீடம். இது நந்திகேஸ்வரர். இப்படி இருக்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சன்னதி வச்சுருக்காங்க. தலைநீர் தல விருட்சம். இதுதான் தல விருட்சம். இது உள்ளே வந்து என்ன இருக்குது? இது உள்ளே ஏதோ ஒரு சன்னதி இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இல்லை. ஆனால் எல்லாம் கருங்கல்னால அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய இதுதான். இதெல்லாம் ஒன்று சின்ன சின்ன மண்டபங்கள் பாருங்க, அப்படியே இருக்குது. பின்னாடி தான் சுற்றுச்சுவர். எப்படி வந்து கல்லெல்லாம் எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, எப்படி அடுக்குனாங்க, அது மேலே எல்லாம் அடுக்கியிருக்காங்க. இன்னை வரைக்கும் ஆயிரம் வருஷம் வீணாக போகாமல் இருக்குல்ல, அதுதானே அந்த கோயிலோட சிறப்பே. ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துட்டேன் அப்படியே. இங்கே சுந்தரர் நந்தவனம் இருக்குது உள்ளார பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. இது ஒரு நந்தவனம்.
இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. வந்தது சிறப்பாக நடந்தது. நன்றி நன்றி நன்றி. கோயில் நிர்வாகத்திற்கு நன்றி. தமிழக அரசுக்கு நன்றி. முதல்வர் அவர்களுக்கு நன்றி. வந்த வழியே போக வேண்டியதுதான். பார்த்துட்டோம், ரவுண்ட் அடிச்சிட்டேன். அப்படியே வெளியே போக வேண்டியதுதான். வெளியே பிரகாரம் இருக்குது. சுற்றிக்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். இதுக்குள்ளார ஒரு சன்னதி இருக்குது. படி ஏறி இறங்க வேண்டி போக வேண்டியதுதான். நான் கோபுரம் பார்த்துட்டேன்.